நான் வந்து எப்பவுமே அடிக்கவே மாட்டேன். நான் உன்னை நேரம் அடிச்சிருவேன் ஓட்டிமா. 2 வருஷம் முன்ன வந்து நான் வந்து அப்படி இருந்தேன். எப்படின்னா வந்து
ஒண்ணுமே இல்லாத விஷயத்துக்கு கோவப்படுறது.
அதுக்காண்டி நான் கமெண்ட் ஆஃப் பண்ணி போடுறேன்னு வச்சுக்கோங்களேன். வேற யாருக்காண்டியும் கிடையாது, என் குட்டிமாக்காண்டி மட்டும்தான் நான் கமெண்ட் ஆஃப் பண்ணி போடுறேன்.
நாங்க வெளியே போகும்போதெல்லாம் எங்களை வளகாப்பு கூப்பிடுவீங்களா, எங்களை வளகாப்பு கூப்பிடுவீங்களா பாக்குற ஃபேன்ஸ் எல்லாருமே கேட்பாங்க. Hi my family,
Hi my all families. இன்னைக்கு நீங்க என்ன வீடியோ பார்க்க போறீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப கஷ்டமான, எங்களுக்கு வந்து நீங்க ஒவ்வொருத்தங்க பேசும்போது ரொம்ப ரொம்ப கஷ்டமாயிட்டு அது வந்து என்ன அப்படின்னா நேற்று முந்தானத்து வந்து இவங்க வந்து என்னை வந்து ஒரு பிராங்க் வீடியோ எடுத்திருப்பாங்க. அந்த பிராங்க் வீடியோல வந்து நான் வந்து இதில் அடிச்சிருப்பேன். அது வந்து உண்மையா அடிக்கவே இல்லை, அதான் மெயின் காரணம். அது நீங்களே நான் வீடியோக்குள்ள கண்டிப்பா போனீங்க பாருங்க, வீடியோ ஃபுல்லா பாருங்க. நான் உண்மையா அடிச்சேனா பொய்யா அடிச்சேனா அப்படின்னு வீடியோ ஃபுல்லா நானே சொல்றேன்னு கண்டிப்பா பாருங்க. ஏன்னா நிறைய பேர் கேட்டாங்க, ஏன்னா எதுக்கு நீங்க கமெண்ட் ஆஃப் பண்ணி போட்டீங்க, கமெண்ட் ஆஃப் பண்ணி நிறைய பேர் கேட்டீங்க. நான் எதுக்காண்டி கமெண்ட் ஆஃப் பண்ணி போட்டேன் எல்லாமே டீட்டெயிலாக சொல்றேன். ஏன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுத்திட்டு ஒவ்வொரு கமெண்டும் ஒவ்வொரு ஆள் மெசேஜ் பண்ணும்போதும் நீங்க வீடியோ ஃபுல்லா பாருங்க, உங்களுக்கு தெரியும். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
போலாம்.
Butterfly couples.
Okay friends, நேற்று வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், அது வந்து ஒரு பிராங்க் வீடியோ இவங்க தான் எடுத்து என்ன எடுத்திருந்தாங்க. மெயினாக ஒன்று புரிஞ்சுக்கோங்க, இவங்க வந்து என்ன பிராங்க் வீடியோ எடுத்தாங்க அப்படின்னா இவங்க நடிக்கணும், புரியுதா உங்களுக்கு? இவங்க நடிச்சாதான் நான் நம்புவேன். அதே மாதிரி நான் பிராங்க் வீடியோ, நான் வந்து இவங்களுக்கு தெரியாம ஒரு பிராங்க் வீடியோ எடுக்கணும்னு வச்சுக்கோங்களேன், நான் ரொம்ப அந்த பிராங்க் வீடியோல இறங்கி நடிச்சாதான் இவங்க நம்புவாங்க. இப்போ வந்து உதாரணத்துக்குன்னா நான் வந்து இப்போ ஆக்சிடென்ட் ஆன மாதிரி ஒரு பிராங்க் எடுக்கணும்னு வச்சுக்கோங்களேன், நான் கெட்டு போடணும் உண்மையை பண்ணி நான் உண்மையை நடிச்சா மட்டும் இவங்க நம்புவாங்க. அதே சும்மா எதுவுமே கெட்டு போடாம கீழே விழுந்துட்டோமா எதுவும் ஆதாரம் இல்லைன்னா எப்படி நம்புவாங்க? அதே மாதிரிதான் நேற்று இவங்க அடிச்சு அதை நான் வந்து எப்பவுமே அடிக்கவே மாட்டேன். நான் உன்னை நேரம் அடிச்சிருவேன் ஓட்டிமா.
அடிக்க மாட்டேன்னு இப்படி பண்ணுவானா?
இப்படிதான். ஏன்னா அப்படியே பயப்படுவா, இப்போ அப்பதான் பயப்படுவா அப்படிங்கிறது மட்டும் தான் கோவத்துல சரி என்ன பண்ண அப்படின்னா சரி பயப்படுவான்னு கூட நான் பயப்படவே இல்லை, திமிரு ரொம்ப அடிச்சிட்டே இருந்தாளா என்னால கண்டுபிடிக்க முடியல. அதே மாதிரி இப்ப ஓடி இப்படிதான் அப்ப நீங்க இப்படி இந்த வச்சு இப்படி இழுத்ததுதான் இழுத்தது எனக்கே தெரியாம அழுதுட்டா. அவ மேல டச் கூட படல. நீங்க வேணா நான் வேணா வீடியோ போட நீங்களே ஃபுல்லா பாருங்க, வீடியோ கடைசி அந்த வீடியோ போறேன், நீங்க கண்டிப்பா பாருங்க. நான் அவளை அடிச்சிருப்பேன் தெரியுங்களா, அப்படி இப்படி இப்படி இங்க பாருங்க, இப்படி இழுத்து இப்படி இழுப்பனா அப்படிங்கும்போது இவன் பூரா அழுதுட்டான். அடுத்த முறை அழுதுட்டா. எதுக்குமா கடைசியில எதுக்குமா அழுதுன்னு கேட்டேன். நான் அப்பவே கேட்டேன், இது பிராங்க் இருக்கும் அப்படின்னு கேட்டேன். அந்த வீடியோ கூட நான் வந்து அந்த அந்த சீன் வந்து கட் பண்ணிருப்பேன். எனக்கு குட்டிமா அந்த சீன் கட் பண்ணிருப்பேன். நான் வந்து அடிக்கணும் அழுது, எதுக்கு ஒருத்தர் அடிக்கவே இல்லையே, எதுக்கு அடிச்ச எதுக்கு அழுதுங்கிறதுக்கு அவன் சொல்லிட்டான், எனக்கு நீ அடிச்சம்மா அடிச்சம்மா புளிவாதனை அடிச்சம்மா அடிச்சம்மா சொல்லி அதுக்கா. அதனால மட்டும் தான் அந்த வீடியோ வந்து அந்த நேற்று போன வீடியோ வந்து அந்த அந்த சீனை மட்டும் கட் பண்ணி விட்டுருப்பேன். குட்டிமா கட் பண்ணி விட்டேன்.
ஆமா வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு
கட் பண்ணி விட்டேன். அடுத்த வந்து சரியான கொஞ்சம் ரொம்ப டென்ஷன் ஆயிட்டு அடுத்து கடைசியில் நான் இவன் கடைசியில பிராங்க்னு சொல்லுவாளா, பிராங்க் சொன்னதுக்கு அப்புறம் நான் கேமரா வச்சிருந்தாங்க. சரியா, ஏன்னா சரியா பிராங்க் எடுக்கிற அப்படிதாங்க இருக்கும். பிராங்க்னா நம்ம தப்பு சொல்ல விரும்பல. அவ வந்து சரி நம்மள பிராங்க் எடுக்கணும்னு ஒரு முடிவு பண்ணி எடுத்திருக்காங்க. சரி, அது தப்பே கிடையாது. நான் வந்து நம்மள
அதுவும் இல்லாம நம்ம அழுதோம்னா, நம்ம பேசிக்கி நான் அழுதேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இவனுக்கு ரொம்ப கோவம் வரும். சரி ரொம்ப கோவப்படுவான். சரி அந்த கோவப்பட்டு நல்லா பேசட்டும்
எதுக்கு நான் கோவப்படுறேன் அப்படின்னா, ஒரு பாசம் இருக்கிற இடத்துல தான் கோவம் வரும். ஏன்னா என்னைக்குமே இவன் வந்து அழ உடைய மாட்டேன். அழுதுட்டா அப்படின்னு இவ அழ வச்சுக்கோங்களேன், எனக்கு தன்னால நான் அழ மாட்டேன், தன்னால கண்ணீர் வரும். ஏன்னா வந்து அழுதுருவேன், அது அழுதுருவேன்.
போய் சொல்றான், அழுவான்.
ஆனா அதான் சொல்றேன், அழுதுருவேன். எதுக்கு அப்படின்னா எனக்கு வந்து இவளை வந்து எனக்கு ரொம்ப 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 பிடிக்கும். அது வந்து நான் வந்து வீடியோ சொல்லணும்னு அவசியமே கிடையாது. என்னை பிடிச்ச ஃபேமிலி எல்லாருக்குமே தெரியும், என்னை ஃபாலோ பண்ண எல்லாருக்கும் தெரியும். நான் எவ்வளவுக்குள்ள லவ் பண்ணியிருக்கேன், எல்லாம் நம்ம லவ் சொல்லி சொல்லி எல்லாமே சொல்லியிருப்பேன். எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன் அப்படின்னா நான் ஒண்ணுமே இல்லாம இருந்தேன், ஒண்ணுமே இல்லாம இருந்தேன். ஒரு இது என்னெல்லாம் ஃபர்ஸ்ட் வந்து நானா அது உண்மைதான், அது உண்மைதான்.
அப்படிலாம் சொல்லாத.
நான் வந்து எப்படி இருந்தேன் அப்படின்னா, ஊர்ல வந்து ஒரு எப்படின்னா கரெக்டா ஒரு 3 வருஷத்துக்கு முன்ன கூட்டி வந்து, 2 வருஷம் இருக்கும், 2 வருஷம் இருக்கும்னா 2 வருஷம் முன்ன கூட்டி வந்து நான் வந்து அப்படி இருந்தேன். எப்படின்னா வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு எல்லாம் நான் எங்க ஃபேமிலி கஷ்டப்படல, நான் கஷ்டப்பட்டேன்.
ஃபேமிலி கஷ்டப்படல, இவன் கஷ்டப்பட்டு இருந்திருக்கான்.
நான் மட்டும் சொல்றேன், நான் வந்து தனியா அது வந்து தனியா ஒரு பிரச்சனை ஒரு இதனால நான் தனியா கஷ்டப்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப அடிபட்டு ரொம்ப இது பண்ணி வந்தேன். என்ன அங்க வந்து தூக்கிட்டு வந்த முதல் இவங்க தான். சரிங்க. நிறைய பேர் லைஃப்ல வந்தாலுமே என்னை தூக்கிட்டு வந்து ஒரு இடத்துல வச்சேன். ஏன்னா எல்லா லைஃப்லயுமே ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் கண்டிப்பா இருப்பாங்க. அந்த கேர்ள் ஃப்ரெண்ட் வந்து கடைசி வரைக்கும் அமையுமான்னு தெரியல. அதே அவ ஒன்றுக்கு சில பேருக்கு தான் அமையும். அந்த சில பேர்ல நான் ஒரு ஆளு. கண்டிப்பா இதை கண்டிப்பா நான் சொல்லியே ஆகணும்.
அதாவது அதிர்ஷ்டசாலி,
இவங்க அரிசிகள் கிடையாது, நான் தான் கொடுத்து வச்சிருக்கணும். ஏன்னா உண்மைக்கும் ஆனா உண்மைதான். நான் வந்து வேற பிள்ளை கல்யாணம் பண்ணியிருந்தாலுமே, இவ வந்து வேற பையனை கல்யாணம் பண்ணியிருந்தாலுமே இந்த பாண்டிங் வந்திருக்குமான்னு தெரியல. என் கேரக்டருக்கு இவ கரெக்டா இருப்பா, இவ கேரக்டருக்கு நான் கரெக்டா இருந்தாலும் ஆண்டவன் கரெக்டா முடிவு பண்ணிருக்கேன். ஏன்னா நாங்க அப்படியே அந்த டாம் அண்ட் ஜெரி பார்த்துருப்பீங்க, டாம் அண்ட் ஜெரி பார்த்துருப்பீங்க. எவ்வளவுதான் சண்டை போட்டாலுமே அந்த ரெண்டு பேருமே அது வந்து ஒரு நாடகம் மாதிரி. டாம் அண்ட் ஜெரிங்கிறது வந்து ஒரு பொம்மை கார்ட்டூன் மாதிரி தான்.
கார்ட்டூன்
அதை வந்து அப்படியே எடுப்பாங்க. அவங்க எவ்வளவு சண்டை போட்டாலுமே ரெண்டு பேரும் எப்பவுமே இருப்பாங்க. அதே மாதிரி நாங்க ஆனா சண்டை போட மாட்டோம். சும்மா இவ வந்து மினிமம்
சின்ன சின்ன விஷயம், சும்மா ஒரு ஒண்ணுமே இல்லாத விஷயத்துக்கு கோவப்படுறது.
அதான் அதிகமா இவதான் கோவப்படுவா.
இப்ப நான் கோவப்பட்டு
மினிமம் இவதான் கோவப்படுவா. நான் கோவப்படவே மாட்டேன். ஆனா நான் கோவப்பட்டுன்னு வச்சுக்கோங்களேன், சத்தியமா என் கோவம் தனிக்கு 10 நிமிஷம் ஆகும். இவரை கேட்டு பாருங்க. நான் ஆனா அவள் சத்தியத்துல நான் கோவப்படவே மாட்டேன். கோவப்பட்டேன் அப்படின்னா 10 நிமிஷம் ஆகும். நான் 10 நிமிஷம் ஆகும். அது வரைக்கும் என் கண்ணு யாரும் இருக்க கூட கண்டிப்பா. ஏன்னா வந்து எனக்கு சின்ன வயசுல இருந்தே கோவம் வந்து சரியா வரும். கோபம் இங்க எல்லாத்துக்கும் தெரியும், எங்க ஏரியா எல்லாத்துக்குமே தெரியும். நான் கோவப்பட்டேன் அப்படின்னா எந்த அளவுக்கு கோவப்படணும்னு எல்லாமே தெரியும். ஏன்னா அவ்வளவு சீக்கிரம் நான் கோவப்படவே மாட்டேன். நான் கோவப்பட்டேன் அப்படின்னா ரொம்ப நேரம் ஆகும் அந்த கோவத்துல இருந்து வெளியே வர்றதுக்கு. அது எல்லாமே குட்டிமாக்கு தெரியும்.
அந்த ரொம்ப நேரம் கழிச்சு கோவம் வந்ததுக்கு அப்புறம் இவன் தான் வந்து மறுபடியும் பேசுவான், நான் அப்படி பேச மாட்டேன்.
ஆமா, ஏன்னா அதுக்கப்புறம் வந்து எதுவுமே தெரியாதா. ஆனா மினிமம் வந்து நானா பாப்பா இவ ஃபர்ஸ்ட் 100% லவ் வச்சிருந்தா, நான் 90% வச்சிருந்தேன். இப்போ நான் 100% வச்சிருக்கேன், 100% மேல வச்சிருக்கேன். அதே மாதிரி இவங்க மேல வச்சிருக்காங்க. எங்களுக்குன்னு வேற குட்டி பாப்பாவோ பையனோ இருக்காங்க, தம்பியும் இருக்காங்க. அவங்களும் இன்னும் ஒரு 3 மாசம் கழிச்சு அவங்க வெளியே வந்துருவாங்க. என்ன குட்டிமா வெளியே வந்துருவாங்க. அந்த அப்டேட் எல்லாம் உங்களுக்கு கொடுப்பேன். மெயினா அப்டேட் என்ன அப்படின்னா இதான், நான் வந்து போன வீடியோ பிராங்க்ல இவன் என்ன பிராங்க் பண்ணல, அடிக்கவே இல்லை. அதை நீ என்ன சொல்லிருமா? ஏன்னா நம்ம நிறைய ரொம்ப கொடுக்காங்க குட்டிமா.
கண்டிப்பா அது உண்மைதான். எல்லாருமே என்ன நினைப்பாங்க, எப்படி இது நீ வேற இந்த இது போட்டு
நீங்க பிராங்க் வீடியோ பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் நீங்க அந்த வீடியோக்குள்ள பாத்துவாங்க. முன்னாடி மட்டும் தான் அந்த வீடியோ வச்சிருப்பேன், பின்னாடி எதுவுமே வச்சிருக்க மாட்டேன். ஏன் அப்படின்னா அந்த வீடியோ சீனை கட் பண்ணிருப்பேன். ஏன்னா அதுக்கப்புறம் இவரே சொல்லுவா, ஏமா அந்த நான் நீ உண்மையை அடிச்சமா, நான் அடிக்கவே இல்லை, நீ அடிச்சமா, நான் அடிக்கவே இல்லை. ஆனா சொல்லி சொல்லி வாக்கு ரொம்ப போயிட்டு இருந்துச்சு. ஏன்னா அது பிராங்க் வீடியோங்க. இவ என்ன பிராங்க் எடுத்து கடைசி எனக்கே கடைசியா தெரியும் சரிங்களா. ஏன்னா வந்து எப்பவும் இவ வந்து ஒரு பிராங்க் வீடியோ இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், கண்டுபிடிச்சிடலாம். ஆனா இவ வந்து எப்பவுமே நாங்க டெய்லி இப்படிதான் இருப்போம், டெய்லியும் இப்படிதான் இருப்போம் அப்படின்னு கண்டுபிடிக்க முடியாது. விளையாட்டு வேலை பண்ணுவா, கண்டுபிடிக்க முடியாது. அதனால வந்து கண்டுபிடிக்க முடியாது. வேற ஒண்ணும் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து அடிக்கவே இல்லை. ஆனா மெயினா ஒண்ணு இது இந்த வீடியோல நான் சொல்ல விரும்புறேன், இந்த பேட் கமெண்ட் நான் வந்து மினிமம் ரொம்ப பேர் கேட்காங்க, நீங்க எதுக்கு கமாண்டை ஃபர்ஸ்ட் ஆஃப் பண்ணி போடுறீங்க, ஆஃப் பண்ணி போடுங்க, ஆன் பண்ணி போடுங்க, எங்களுக்கு உங்களுக்கு பிடிக்கும், நாங்க டெய்லி உங்களுக்கு கமெண்ட் பண்ணணும், சூப்பர் அண்ணா எல்லாம் சொல்ல
இது நம்ம நேர்ல பார்க்க முடியல, மெசேஜ் பண்ணா இது இல்ல, கொஞ்சம் கமெண்ட் இல்லாட்டி நாங்க மெசேஜ் பண்ணி ஹாப்பியா இருப்போம்ல அப்படின்னு.
நாங்க மெசேஜும் பண்ணி பார்த்தோம், எங்களுக்கு ஹாப்பி இல்லை. அது மாதிரி நாங்க கமெண்ட் பண்ணாலும் எங்களுக்கு கொஞ்சம் ஹாப்பியா இருக்கும் அப்படின்னு நேரில் பாக்குற தூத்துக்குடி இருக்கு, எங்க ஊர்ல இருக்கு தூத்துக்குடி ஏகப்பட்டவர் நம்ம ஃபேன்ஸ் இருக்காங்க. அவங்களே சொல்றாங்க நீங்க இப்ப கமாண்டை ஆன் பண்ணி போடுங்க. அவங்களுக்காக நான் இப்ப சொல்றேன், நான் எதுக்காண்டி நான் கமாண்ட் ஆஃப் பண்ணி போடுறேன்னு வச்சுக்கோங்களேன், வேற யாருக்காண்டியும் கிடையாது, என் குட்டிமாக்காண்டி மட்டும்தான் நான் கமாண்ட் ஆஃப் பண்ணி போடுறேன். எதனால அப்படின்னா இப்போ வந்து நீங்க பாருங்க, 100 கமாண்ட்ல 90 கமாண்டு நல்ல கமாண்டா இருக்கும். அந்த 10 கமாண்ட் வந்து பேட் கமாண்டா இருக்குமா, அந்த கமாண்ட் இவ பாத்திரக்கூடாது மட்டும்தான், வேற யாரும் கிடையாது, என் குட்டிமா பாத்திரக்கூடாது.
மீ மீ
நம்ம ஃபேமிலி நம்ம ஃபேன்ஸ் பார்த்தாலும் பரவாயில்ல, நான் பார்த்தாலும் பரவாயில்ல, அது வந்து நம்ம ஃபேன்ஸ் பார்த்தா அவங்க திட்டி விட்டுருவாங்க, நான் பார்த்தா அவங்க திட்டி விட்டுருவேன். ஆனா என் குட்டிமா பார்த்தா அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. இவ ஃபீல் பண்ணா என் உள்ள இருக்க பேபி ஃபீல் பண்ணும். அதனால மட்டும்தான் நான் கமாண்ட் ஆஃப் பண்ணி இப்போ ரெகுலரா ஒரு 5 நாளா நான் ஆஃப் பண்ணி போட்டு தான் இருக்கேன். ஏன்னா நானே கொஞ்சம் நான் ஃபர்ஸ்ட் வந்து கமாண்டை வந்து நல்லா ஃபர்ஸ்ட் போட்டோன்னு ஒரு அரை மணி நேரம், நான் உண்மை சொல்லணும்ல, ஃபர்ஸ்ட் போட்டோன்னா அரை மணி நேரத்துக்கு கமெண்ட் பண்ணுவாங்களா, அவங்கள பார்த்து லைக் போட்டு விட்டு ரீப்ளை பண்ணுவேன். அதுக்கப்புறம் அவங்களுக்கு பார்க்க மாட்டேன். ஏன்னா அடுத்த வீடியோ போட்டோம்னா அவங்களும் பார்க்க மாட்டேன். ஆனா ஒரு போன வாரம் தான் நல்லா உட்காந்து இப்போ கமாண்டை ஃபுல்லா பார்த்தா நான் அப்படி கமெண்ட் போட்டுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். சத்தியமா சொல்ல நீங்க நிறைய பேர், ஆனா ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நிறைய பேர் நம்மளுக்கு எனக்கு பேட் கமெண்ட் அடிச்சவங்களுக்கு ரீப்ளை பண்ணிருந்தீங்க, ரொம்ப ரீப்ளை வந்து நல்ல ரீப்ளை, எனக்கு சப்போர்ட் ஆன ரீப்ளை பண்ணீங்க, அவங்க ரொம்ப ரொம்ப நன்றி. ஆனா இப்போ சொல்லிக்கிறேன், எனக்கு சப்போர்ட் பண்ணி அவங்களை திட்டாதீங்க. ஏன்னா அவங்க பண்ண தப்பு நம்மளும் பண்ணக்கூடாது, புரியுதா உங்களுக்கு? அவங்க பண்ண தப்பு நம்ம பண்ண வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கும் நம்மளுக்கும் சம்மந்தம் போயிடும். அதை கண்டிப்பா நான் உங்களுக்கு சொல்லியே ஆகணும். ஆனா வந்து ஒண்ணுமே இல்லை, நம்ம ஒண்ணுமே இல்லை ஃபேமிலி. அந்த பேட் கமெண்ட் அடிக்கடி தப்பு கிடையாது, அடிங்க பேட் கமெண்ட் எப்படி அடிக்கணும், ஏ எப்படி நல்லா இல்லப்பா, நல்லா இல்ல, எனக்கு பிடிக்கல, அதுவும் ஆனா அதுவும் பண்ணக்கூடாது. ஏன்னா பிடிக்கல அப்படின்னா ஏ கமாண்டுக்குள்ள இருந்து மெனக்கட்டுன்னு டைப் பண்ண அனுப்பணும். சரி பிடிக்கல எனக்கு, எங்களை வந்து உங்களுக்கு பிடிக்கல, உங்களுக்குன்னு இல்ல, ஒண்ணு இந்த பேட் கமெண்ட் அடிக்கிறவங்களுக்கு பிடிக்கல, எதுக்கு மெனக்கட்டுன்னு சரி பிடிக்கல, எதுக்கு மெனக்கட்டுன்னு வந்து மெசேஜுக்குள்ள போய் டைப் பண்ண, எங்களை பிடிக்கிறதுனால இந்த மெசேஜ் பண்றாங்க. சரி அதெல்லாம் எனக்கு கிடையாது. ஆனா பேட் கமாண்ட் வந்து தப்பு தப்பா அடிக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். சத்தியம் சொல்றேன், அவங்க வீட்லயும் ஒரு பொண்ணு, அவங்க அண்ணன், அக்கா, தங்கச்சி எல்லாரும் இருப்பாங்க. ஏன் அவங்கள பெத்த அவங்க அம்மாவும் ஒரு பொண்ணு தான். எனக்கு வந்து எப்படி சொல்லணும்னு தெரியல, எனக்கே ஒரு கூச்சமா இருக்கு, நான் அப்படி சொல்லக்கூடாதுன்னு. அவனை பெத்த அவன்ல அவங்களும் எல்லாரும் பெண் தான். ஏன்னா பெண்களும் ரெண்டு பேர் பண்றாங்க. ஆனா நிறைய எல்லாத்துக்கும் இல்ல, ஒன்று சில்ட்ரன் டீம் இருக்காங்க கண்டிப்பா. சில்ட்ரன் இல்ல, பெரிய சில்ட்ர. ஏன்னா அந்த மாதிரி கமெண்ட் பண்றாங்க, பெரிய சில்ட்ரன் டீம் தான். சில்ட்ரைக்கு அலைவாங்க தெரியுமா, அவங்க அந்த மாதிரி கமெண்ட் பண்ணுவாங்க. ஏன்னா அந்த மாதிரி கமெண்ட் தான் பண்றாங்க my all family. ஏன்னா ரொம்ப எப்போ அந்த கமாண்டை சொல்லிடுவான், ஆனா ரொம்ப தப்பான கமாண்டு. அந்த மாதிரி கமாண்ட் பண்ணும்போது கொஞ்சம் மட்டும் அவங்க அம்மாவை நினைச்சா அந்த மாதிரி கமாண்ட் பண்ண மாட்டானுங்க. அவங்க வந்து அவங்க அம்மா பெத்தவ, அவளை அவனை பெத்தவன் ஒரு அம்மா, அவளை பெத்தவன் ஒரு அம்மான்னு அவங்களுக்கு தெரியவே இருக்கு. அது தெரியாம கமாண்ட் பண்றாங்க. அதனால மட்டும் நான் கமாண்ட் ஆஃப் ஆன் பண்ணி போடுறேனே தவிர மற்ற எந்த காரணமும் கிடையாது. ஆனா கண்டிப்பா குழந்தைலாம் பிறந்ததுக்கு அப்புறம் கமாண்டர் ஆன் பண்ணி தான் போடுவேன். ஏன்னா என் குட்டிமா கமாண்டுக்கெல்லாம் ஒரு மதிக்கவே மாட்டாங்க. இருந்தாலும் லைட்டா ஒரு தப்பான ஒரு பண்ணிட்டாம லைட்டா ஃபீல் பண்ணிடக்கூடாது, அதுக்காண்டி மட்டும் நான் கமாண்ட் ஆஃப் பண்ணிருக்கேன் தவிர மற்ற எதுக்காண்டியுமே கிடையாது. இது நல்லா புரிஞ்சுக்க. ஏன்னா நம்ம ஃபேமிலி இவ்வளவு பேர் இருக்கீங்க, 1 மில்லியன் பேர் ஃபாலோவர்ஸ் இருக்கீங்க, அவங்களுக்காண்டி தெரியணும்ல, நம்ம ஃபேமிலி தெரியணும்ல, அதனால ஆஃப் பண்ணி போறேன்னு. அதனால மட்டும்தான் என்கிட்ட ரொம்ப டீப்பா பேசணும்னு நினைச்சீங்க, எங்களை வந்து எங்கிட்ட பேசணும்னு நினைச்சீங்க அப்படின்னா நாங்க வந்து வாரத்துக்கு ஒரு நாள் லைவ் வருவோம். அப்படி இல்லை அப்படின்னா எங்களை இன்ஸ்டாகிராம் பேஜ்ல வந்து பர்சனலா மெசேஜ் பண்ணுங்க. கண்டிப்பா பார்த்தா ரீப்ளை பண்ண முடியுமா, கண்டிப்பா பார்ப்போம், பார்த்தா கண்டிப்பா ரீப்ளை பண்ணுவோம். ஏன்னா எங்களால் நீங்க நானும் ரீப்ளை பண்ண நினைப்பேன், நான் சரத்தன் குட்டிமா ரீப்ளை பண்ணவே முடியல. ஆனா கண்டிப்பா ஒரு நாள் கண்டிப்பா ரீப்ளை பண்ணுவேன். அடுத்து நிறைய பேர் அண்ணா அக்கா உங்களுக்கு எப்போ குட்டி பாப்பா குட்டி பையன் வரும். ஆனா நிறைய பேர் சொல்லிட்டாங்க, அண்ணா உங்களுக்கு பையன் தான் பிறக்கும், அண்ணா உங்களுக்கு பொண்ணு தான் பிறக்கும். சரி, அவங்களாம் சந்தோஷமா சொல்றாங்க. சரி ரைட்டு ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்க எல்லாரும் எங்களுக்கு அந்த கிஃப்ட் இருக்கும்.
எல்லாருக்குமே அந்த ட்விஸ்ட் இருக்கும்.
ஏன்னா யாராலுமே இது கடவுள் வச்ச இது அனுக்குட்டிமா. அதனால வந்து அது பையனா பொண்ணான்னு யாருக்குமே தெரியாது. அது பிறந்ததுக்கு அப்புறம் தெரியும். பிறந்ததுக்கு அப்புறம் கண்டிப்பா பையனா பொண்ணான்னு ஒரு வீடியோ போடுவேன். பிறந்ததுக்கு அப்புறம் வீடியோ போடுவோம், பயங்கரமா இருக்கும். ஏன்னா நிறைய பேர் கேட்டதுனாலதான் வீடியோ போடுறோம். நாங்க ஒன்னும் நம்ம ஃபேமிலி இருக்காங்களா, வேற ஃபேமிலி இருக்காங்களா குட்டிமா, நம்ம எதுக்காண்டி வீடியோ போடுறோம்?
நம்மளை பத்தி அவங்க தெரிஞ்சுக்கணும்.
ஒண்ணு நான் ஒண்ணு சொல்லிட்டு லவ் ஸ்டோரி எல்லாம் கேட்டாங்க.
என்னென்ன
லவ் ஸ்டோரிலாம் நாங்களா போனதில்ல, நம்ம ஃபேமிலி பிடிச்ச நிறைய பேர் கேட்டாங்க, அதனால லவ் ஸ்டோரி போடுறோம். அதே மாதிரி தான் பிராங்க் வீடியோ அப்படிதான். பிராங்க் வீடியோ பண்ணுங்க, நீங்க பிராங்க் வீடியோ எடுக்காங்க, நான் பிராங்க் வீடியோ எடுத்தேன். அதே மாதிரி இப்போ வந்து நாங்க ஒரு விளாக் எடுப்போம் அப்படின்னா நாங்க வந்து எங்க சந்தோஷக்காண்டி எடுக்கோம். எங்க நிறைய பேர் பாக்குறாங்க, அதனால பண்ண சொல்றாங்க, இப்படி இப்படி பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. அதனால அவங்களுக்காண்டி பண்ணோம். ஃபர்ஸ்ட் வந்து நான் வந்து மெயினா ஒண்ணு சொல்லிக்கிடுறேன், பேட் கமெண்ட் அடிக்கிறவங்களை சத்தியமா சொல்றேன், நீங்க பேட் கமெண்ட் அடிக்கிறது வந்து வேஸ்ட். மினிமம் நாங்களாம் வந்து பார்க்க கூட மாட்டோம். எனக்கு தெரியுமா, அவ்வளோ பார்க்கவே மாட்டோம். எங்களுக்கு எப்படிமா வரும், என்னுடைய ஃப்ரெண்டு யாராவது பார்த்தா அப்படின்னா கீழ்ச்சாட் எடுத்து எனக்கு அனுப்புவாங்க, அப்படிதான் பார்ப்பேன். பேட் கமெண்ட் அடிக்கணும், நல்ல கமெண்ட்லாம் பார்ப்பேன். பேட் கமெண்ட் தட்டி விட்டுருவேன், நான் வாசிக்க மாட்டேன், தட்டி விட்டுருவேன். லைட்டா வாசிப்பேன், பேட் கமெண்ட் தட்டி விட்டுருவேன். என் ஃப்ரெண்டு தான் எடுத்து அனுப்புவான், அப்பதான் ஃபுல்லா பார்ப்பேன்.
அவங்களாம் ஒரு ஆளே கிடையாது குட்டிமா. முடிச்சுட்டு நம்ம ஃபேமிலிக்காண்டி பேசும் எனக்கு கூப்பிட்டு மதிக்கவே கூடாது.
மதிக்கவே கூடாது அவங்கள.
மெயினா வந்து இதுதான் சொல்ல விரும்புறேன். நான் வந்து போன வீடியோ பிராங்க்ல இப்ப எடுத்த பிராங்க்ல வந்து இவளை அடிக்கவே இல்லை எனக்கு குட்டிமா. அதான் உண்மை, அதான் உண்மை. மேல நீ யாரும் சொல்லணும்னா சொல்லிடுமா, இப்ப சொல்லி அப்புறம் அவங்க நம்புவாங்க.
ஆமா, எல்லாருமே வந்து அப்படி கேக்குறதும் அப்படிதான் இது பண்ணாங்க.
ஆனா எனக்கு இது வந்து ரொம்ப கஷ்டமாயிட்டு என்னடா இப்படிக்கா, ஏன்னா தனியா இன்ஸ்டாகிராம் மெசேஜ்ல சொல்றாங்க, அண்ணா நீங்க எதுக்கு நீங்க அக்காவை அடிச்சீங்க, எதுக்கு அடிச்சீங்க, எப்படி நீங்க அடிக்கலாம், எதுக்கு அடிச்சீங்க,
அடிக்கீங்க, நீங்க வந்து அடிச்சு நீங்க வந்து கேட்டது வந்து நாங்க தப்பு அப்படிங்கறது நாங்க வந்து சொல்லவே இல்லை. நீங்க கேட்கறது வந்து எங்க மேல இருக்கிற அக்கறையில தான் கேட்கீங்க. நீங்க இப்படி கொஸ்டின் கேட்கீங்க அப்படின்னு உங்க மேல நாங்க கோவமாவோ தப்பாவோ எதுவும் கேட்கல. அவங்க நீங்க வந்து எங்க மேல ஒரு அக்கறையில எதுக்குன்னா அடிக்கீங்க, அவங்க பிரெக்னண்டா வேற இருக்காங்களே அப்படி நீங்க வந்து அவன் அப்படி கேட்கும்போது கூட இப்படிதான் கேட்கீங்க தவிர மிச்சப்படி கோவத்திலேயோ அந்த இதுலயோ நாங்க பேசணும்னு நினைச்சு கூட நினைச்சிடாதீங்க. நீங்க எங்க மேல உள்ள அக்கறையில மட்டும்தான் ஃபர்ஸ்ட் கேட்கீங்க. அதுக்கு சரி இவ்வளவு அக்கறை படுறவங்கள்ட்ட வந்து நம்ம ஃபேமிலிட்ட வந்து நம்ம வந்து சொல்லணும், அவங்க தப்பா நினைச்சிடக்கூடாது. நீங்களும் ஃபீல் பண்றீங்க, ஃபீல் பண்றதுனால மட்டும் தான் நாங்க வந்து இதுக்காகவே ஒரு வீடியோ போட வேண்டியது போடுறோம், அவ்வளவுதான்.
வேற ஒண்ணுமே கிடையாது. இப்போ ஆனா உங்களுக்கு அந்த நான் நேரா செஞ்சு காட்டுறேன் சரிங்களா. நம்மளை அடிக்கிறேன், உண்மைக்கு நான் செஞ்சு காட்டுறேன். இதை ஆக்டிங்க பாருங்க, நானும் அழுதுட்டேங்க, நானும் வீடியோ ஆக்டிங்க பார்த்து அழுதுட்டேன்.
ஏ
இப்ப பாரு, இப்ப நேரம் செஞ்சு காட்டுறேன் சரிங்களா. இப்ப பாருங்க, நான் இப்ப என் கையை பாத்துக்கோங்க, நல்லா பாருங்க, நான் எப்படி மிரட்டுறேன் பாருங்க, இப்படி இங்க பாருங்க, இப்ப பாருங்க, நேரம் செஞ்சு காட்டுறேன் சரிங்களா.
அப்படிலாம் இல்லைங்க, பண்ணும்போது பயம் வந்துடும். சிரிப்பு
சிரிக்க கூடாது, சிரிக்க கூடாது. சரி, இப்போ வந்து இப்போ ரியலா இப்போ வந்து நீ வந்து பிராங்க் எடுக்க, சரி அப்படி நினைச்சுக்கோ, அப்படி நினைச்சுக்கோ சரியா. இப்ப பாத்துக்கோங்க, நான் இவ்வளவு அடிக்கணும் பாத்தீங்களா, இவளை அடிச்ச மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனா இவ ஆக்டிங் போட்டா, இவ அழுகுனா ஆக்டிங் போட்டா, எனக்கும் தெரியல. நான் கேட்க நான் உன்னை அடிக்கவே இல்லை சரியா, நான் உன்னை அடிக்கவே இல்லை.
இப்படி வேகம் வரும்போது பையன் இப்படி பண்றதுதான்
நான் கேட்க அதுக்கப்புறம் நான் உன்னை அடிக்கவே இல்லை, எதுக்கு அழுது, எதுக்கு அழுதுன்னு கேட்டா நீ அடிச்ச, நீ அடிச்ச. ஏன்னா இவங்க பிராங்க் இருக்காங்க, அதனால அவன் சொல்லிட்டே இருக்கான் நீ அடிச்ச அடிச்சேன்னு. அதனால அந்த சீனை கட் பண்ணி போட்டேன். ஏன்னா அப்படி அது போட்டேன்னு வச்சுக்கோங்களேன், நான் அவளை அடிக்கவே இல்லை, நான் அடிச்சேன்ட்டா அப்படிங்கும்போது நம்ம பார்க்க ஃபேமிலி என்ன நினைப்பாங்க, அடிச்சிருக்கான் அப்புறம் இவளே சொல்றா அடிச்சிருக்கான்னு சொல்லி. அதனால வந்து அந்த சீனை கட் பண்ணிருப்பேன், அந்த சீனை மட்டும் கட் பண்ணிருப்பேன், அடுத்து அந்த இது போட்டிருப்பேன். அதை நீங்க பார்த்து சாரிமா பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
போட்டு அடி.
ஆனா மெயினா வந்து சத்தியம் சொல்றேன், நிறைய பேர் நாங்க வெளியே போனோம், நிறைய பேர் நீங்க வளகாப்புலாம் போட்டீங்க, எங்களை கூப்பிடவே இல்லை அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அது வந்து நாங்க வளகாப்பு வந்து பெரிய வளகாப்பு போடல, 5ஆம் மாசம் வளகாப்பு வந்து எங்க அக்கா போட்டாங்க.
ஆமா,
என் கூட பிறந்த அக்கா கண்டிப்பா போடணும், எல்லாத்துக்கும் தெரியும். அவங்க போட்டனால
அது ஒரு இது ஒரு சாத்திரம் சமஸ் அதாவது சொல்லுவாங்க, எனக்கு வாயில வரல. அது போடுவாங்க.
அதனால எங்க அதான்
நாத்துனாமார் கொழுந்தியாமார் அவங்க தான் போடுவாங்க. அந்த இதுல எங்க அண்ணி எனக்கு.
அதனால வந்து எங்க அக்கா வந்து 5ஆம் மாசம் வளையல் போட்டாங்க. நாங்க 9ஆம் மாசம் வளகாப்பு வந்து கண்டிப்பா வைப்போம். கண்டிப்பா வந்து நிறைய பேரை இன்வைட் பண்ணலாம்னு பிளான் இருக்கு. கண்டிப்பா வந்து
அதுவும் இல்லாம நாங்க வெளியே போகும்போதெல்லாம் எங்களை வளகாப்பு கூப்பிடுவீங்களா, எங்களை வளகாப்பு கூப்பிடுவீங்களா பாக்குற ஃபேன்ஸ் எல்லாருமே கேட்பாங்க. நாங்க கண்டிப்பா எல்லாமே இது அப்டேட் கொடுப்போம். நீங்க கண்டிப்பா எல்லாருமே வரலாம்.
ஏன்னா நீங்களே புரிஞ்சுக்கலாம், எங்களால வந்து எல்லாத்துக்குமே கால் பண்ணி சொல்லுங்க. ஏன்னா இவ்வளவு பேர் இருக்கோம், இவ்வளவு பேர் நம்ம ஃபேமிலி தான். எங்களுக்கு வந்து உங்களை ரொம்ப பிடிக்கும். ஏன்னா வந்து உங்களால தான் நாங்க இப்படி உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம். நிறைய உங்களுக்கு பெரிய பெரிய அப்டேட்ல கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இன்னும் உங்களுக்கு நிறைய பெரிய பெரிய அப்டேட் இன்னும் உங்களுக்கு இருக்கு. இன்னும் நம்ம ஹாஸ்பிட்டல் குழந்தை பிறக்கும்போது, குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் குழந்தைக்கு பேர் வைக்கணும், நிறைய ஃபங்க்ஷன் இருக்கு.
நிறைய
வளகாப்பு மெயினா வளகாப்பு பெரிய ஃபங்க்ஷனு அதெல்லாம் இருக்கு. கண்டிப்பா வளகாப்புக்கு வந்து கண்டிப்பா வந்து என்னால முடிஞ்ச வரைக்கும் நான் கூப்பிடுவாங்க. எப்படின்னா நான் இன்ஸ்டால ஸ்டோரி வச்சிருவேன். கண்டிப்பா ஸ்டோரி வச்சு வாங்க எல்லாத்தையும் தனியா சொல்ல முடியாது, எல்லாத்தையும் சொல்லுவேன். கண்டிப்பா வர்றவங்க வாங்க. கண்டிப்பா அதுக்கு வந்து அட்ரஸும் போட்டுருவேன். இன்ஸ்டா ஸ்டோரி வந்து அட்ரஸும் போட்டுருவேன். கண்டிப்பா வந்து என் இன்ஸ்டா ஐடி தெரியல அப்படின்னா நேரா மெயினா சொல்லிட்டு இப்ப சொல்றேன் பாத்துக்கோங்க. வாடா மாப்பிள்ளை இருக்கும். வாடா மாப்பிள்ளை, வாடா மாப்பிள்ளை இருக்கும். இல்லாட்டா @butterfly_couples, இதை நீங்க அடிச்சா கண்டிப்பா வரும். அதுல ஃபேன்ஸ் ஐடி ரொம்ப பேர் இருப்பாங்க. மெயின் ஐடி இருந்து நீங்களே பார்த்து நீங்க ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அதை கண்டிப்பா வந்து நான் வளகாப்பு பார்ப்போம். கண்டிப்பா நான் ஸ்டோரி போடுவேன். கண்டிப்பா நீங்க வாங்க, நிறைய பேர் வாங்க. எல்லாருமே கொஞ்சம் நல்லா ஃபன் பண்ண என்ஜாய் பண்ணணும். நிறைய பேர் வருவாங்க. நம்மளுடைய ஃபேமிலி, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே கொஞ்சம் செலிபிரிட்டியா இருக்காங்க. எல்லாருமே வருவாங்க, பயங்கரமா இருக்கும். நீங்களும் வாங்க, உலக ஃபன் பண்ணலாம், என்ஜாய் பண்ணலாம். ஏன்னா எனக்கு ஒரு எனக்கு சரியான ஆசை. ஆனா கண்டிப்பா நடக்கும், நடக்கும்னு நான் நம்புறேன். நடக்கும், கண்டிப்பா நடக்கும்.
நடக்கும், கண்டிப்பா நடக்கும்.
அதுதான் வேலை நடந்துக்கிட்டு கண்டிப்பா நடக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளவுதான், முடிச்சு விட்டுருமா. வேற நம்ம வந்து நம்ம மெயின் இந்த காலம் பேசுவோம் தான். மெயினா நல்லா நல்லா புரிஞ்சுக்கோங்க. இவ எடுக்கிற பிளான்ல நான் அடிக்கவே இல்லை, அடிக்கவே இல்லை, அடிக்கவே இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ புரிஞ்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமா உங்க ஃபேமிலி எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம அந்த பக்கம் இருக்க பெல் ஐக்கான அப்பதான் நாங்க போடுற வீடியோ எல்லாமே ஃபிளைட் மாதிரி.
கிளிக் பண்ணுங்க, உடனே நோட்டிபிகேஷன் வரும்.
Okay, bye bye.